அனைவருக்கும் வணக்கம். நமது குடும்பங்களிலே, நம்முடைய தேசத்திலே சில குறிப்பிட்ட விடயங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுவது உண்டு. இதை செய்யாதே, அதை செய், அது அப்படியல்ல, இது இப்படி, அப்படி செய்தால் பிழையாகும், இப்படி செய்தால் தவறாகும் என்றெல்லாம் சொல்லுவது வழக்கம். எதை சொன்னாலும் எல்லாவற்றுக்கும் ஒரு கோளாறு சொல்லிக் கொண்டே இருக்கிறார்களே என்று இளம் வயதிலே நாம் அங்கலாய்ப்பது வழக்கம். சிலர் நம்முடைய பெரியவர்கள் எதை சொன்னாலும் அதிலே ஏதாவது ஒரு அடிப்படை காரணம் இருக்கும் என்று புரிந்து கொண்டு ஏற்று நடப்பது வழக்கம். சிலர் ஏன், எதற்கு, அதை செய்தால் என்ன என்று கேட்பது வழக்கம். இதுபோல நம்மிடையே உலவக்கூடிய சில வகையான நம்பிக்கைகளும் அதன் பின்னே இருக்கக்கூடிய ஆழ்ந்த பொருளும் என்ன என்பதை சில பதிவுகள் மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். பொதுவாக இந்த உலகில் எல்லாம் தெரிந்தவர்கள் என்று யாரும் இல்லை, எதுவுமே தெரியாதவர்கள் என்றும் யாரும் இல்லை. இங்கே இந்த வலையொலியிலே உங்களிடத்திலே பேசக்கூடிய நான் எனக்கு தெரிந்தவற்றை மாத்திரம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். பார்த்த, கேட்ட, படித்த, உற்றறிந்த விடயங்களை பகிர்ந்து கொள்ளுகிறேன். நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உறுதியானது, இறுதியானது என்று எப்போதுமே நான் வாதிட்டதில்லை, வாதிடப் போவதும் இல்லை. எனவே சகோதர சகோதரிகள், அடியேன் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களிலே உங்களுக்கு ஏற்புடையதாக இருப்பவற்றை எடுத்துக்கொண்டு ஏனையவற்றை தள்ளிவிடும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக நம்முடைய முன்னோர்கள் வடக்கே தலை வைத்து படுக்காதே என்று சொல்லுவார்கள். 4 திசைகள் இருக்கின்றன: கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இதிலே வடக்கு திசைக்கு மாத்திரம் ஏன் இப்படி ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்டது? இளம் வயதிலே என் தந்தை எனக்கு சொல்லுவார், வடக்கே தலை வைத்து படுக்காதே என்று. ஏன் படுத்தால் என்ன என்று கேட்பேன். உடனே அவருக்கு கோபம் வந்துவிடும். என்னை ஏசுவார், டேய் தன் பாரத பயம், உங்க அப்பன் சொன்னா நான் கேட்டேன், எதுக்கு எடுத்தாலும் எதிர்பாட்டே பாடிக்கிட்டு என்று ஏசி விடுவார். என்னுடைய வினாவுக்கு அவர் விடை கொடுத்ததில்லை. இது பற்றி மேலும் சில பெரியவர்களிடத்திலே நாம் கேட்டதுண்டு. தெரியலப்பா, சொன்னாங்க, நாங்க கேட்டுக்கிட்டோம், இந்த காலத்து புள்ளைய எங்கப்பா சொல்லு பேச கேட்குறீங்க, உங்க போல பண்ணிட்டு போங்கப்பா என்பதான பதிலை சொல்லுவார்கள். பின்னாளிலே நாம் ஆராய்ந்து பார்த்தும் சில அறிஞர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கியும் பார்த்த வகையிலே இதற்கான காரணம் என்ன என்பதை ஒருவாறு புரிந்து கொண்டேன். மனிதனின் தலை என்பது வடக்கு என்று சொல்லப்படுகிறது. பாதம் தெற்கு என்றும், இடபாகம் கிழக்கு என்றும், வலபாகம் மேற்கு என்றும் பொதுவாக சுட்டப்படுகிறது. இந்த திசைகளை பற்றி பார்க்கும்போது உண்மை எது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. ஒரு பொருளை ஒரு புள்ளியை வைத்தால் அந்த புள்ளிக்கு அந்த பொருளுக்கு கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்பதை சொல்லலாம். மையமாக வைக்கப்பட்ட பொருளுக்கு கிழக்கே இருக்கும் பொருள் கிழக்கில் இருக்கிறது என்று சொல்லலாம். அதுவே கிழக்கிலே ஒரு பொருளை வைத்து அதற்கு இது என்ன என்று கேட்டால் இந்த பொருள் மேற்கிலே இருக்கிறது என்று சொல்ல வேண்டியிருக்கும். உண்மையிலேயே திசைகள் என்பவை நாம் இருக்கும் இடத்தை சுற்றிலும் இருக்கும் நிலைக்கு மாத்திரமே பொருந்தும். கிழக்கிலே இருந்து ஒருவர் மேற்கு நோக்கி பயணப்பட்டு கொண்டே இருந்தால் சிறிது காலத்திற்கு பிறகு எங்கு தொடங்கினாரோ அங்கு வந்து சேர்ந்து விடுவார். அப்படி பார்க்கும்போது நாம் இருக்கும் இடத்திற்கு மட்டுமே கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்பது இருக்கும். உண்மையிலேயே கிழக்கு நோக்கி நகர்ந்து கொண்டே இருந்தால் அது மேலும் மேலும் நகர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு காலத்திலே கிழக்கும் மேற்கும் சந்தித்து விடக்கூடிய நிலையும் ஏற்படும். காரணம், பூமி உருண்டையாக இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது உண்மையிலேயே திசைகள் இருக்கின்றனவா என்றால் அந்த கேள்வியே ஐயத்திற்கு இடமானதாக இருக்கும். காந்த புலத்தை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும், எதிர் துருவங்கள் ஒன்றை ஒன்று ஈர்க்கும் என்பது விஞ்ஞான கோட்பாடு. அது உண்மையும் கூட. வடக்கும் வடக்குமான காந்தங்களை ஒன்றிணைக்கும் போது அவை ஒன்றை ஒன்று விலக்கும். வடக்கும் தெற்கும் சேர்க்கும் போது அது ஒன்றை ஒன்று ஈர்க்கும். நாம் பயன்படுத்தக்கூடிய காந்த திசை காட்டும் கருவியை பார்த்திருக்கிறோம். அந்த திசை காட்டும் கருவியிலே இருக்கும் முள்ளிலே ஒரு பக்கம் மாறுபட்ட நிறத்தில் சிவப்பு அல்லது கருப்பு அல்லது பச்சை ஏதாவது ஒரு நிறத்திலே ஒரு அடையாளம் காட்டப்பட்டிருக்கும். அந்த ஊசி முனை காட்டக்கூடிய திசை வடக்கு என்று நாம் சொல்லுவோம்.
காந்த ஊசி எப்போதும் வடக்கு திசையைத்தான் காட்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய விஞ்ஞானப்படி பார்த்தால் ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும், எதிர் துருவங்கள் ஒன்றை ஒன்று ஈர்க்கும். காந்த ஊசி தெற்கிலே இருக்கிறது, திசை வடக்கிலே இருக்கிறது. அது காரணமாகவே அது ஒன்றை ஒன்று ஈர்த்து நிற்கிறது. எதிர் திசையாக இருப்பதுதான் வடக்காக இருக்க வேண்டும் என்றும் கருத இடம் இருக்கிறது. சிந்தித்து பாருங்கள், ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கத்தானே வேண்டும். அப்படி என்றால் காந்த ஊசி வடக்கை காட்டுகிறது என்றால் அது வடக்கு நோக்கி நிற்கும் போது அது விலக்கத்தானே வேண்டும், ஈர்க்கிறதே, இது எப்படி? அப்படி என்றால் காந்த ஊசி தெற்கும் பூமியின் வடக்கும் இணைகின்றன என்பது பொருள். அப்படி என்றால் காந்த ஊசியினுடைய அடையாளம் காட்டப்பட்ட முனை தெற்கை குறிக்கிறது, பூமியின் விசை என்பது வடக்கை குறிக்கிறது. நம்முடைய தலையை இப்போது ஒப்பிட்டு பாருங்கள். தலை என்பது வடக்கு. நாம் வடக்கு நோக்கி தலை வைத்து படுக்கும் போது பூமியின் காந்த புலமும் வடக்காக இருக்கிற காரணத்தால் ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும் என்கிற காரணத்தால் ஆழ்ந்த உறக்கம் ஏற்படாது, குழப்பங்கள் ஏற்படும். அது காரணமாகவே வடக்கே தலை வைத்து படுக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். தெற்கே தலை வைத்து படுக்கும் போது எதிர்புறங்கள் ஒன்றை ஒன்று ஈர்க்கிற காரணத்தால் ஆழ்ந்த அமைதியான நல்ல உறக்கம் வரும். எனவே உறங்குவதற்கு தெற்கிலே தலை வைத்து படுப்பது உசிதம் என்று பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். அல்லது கிழக்கு பக்கமாக தலை வைத்து படுப்பதும் கூட ஆழ்ந்த அமைதியான நிம்மதியான உறக்கத்திற்கு வழி கொடுக்கும் என்றும் சொல்லுகிறார்கள். சொன்ன கருத்துக்களை பார்த்த, கேட்ட, படித்த, அறிந்த விடயங்களை கொண்டு நாம் விளங்கிக் கொள்ள முற்படுகிறோம். உண்மையிலேயே தலை என்பது வடக்கு, பூமி என்பது வடக்கு என்கிற காரணத்தால் தான் இப்படி சொல்லப்பட்டதா? முனிவர்கள் சித்தர்கள் சொல்லியபடி தலை வடக்கு என்றே இருக்கிறது. அப்படி என்றால் பூமிக்கு இயற்கையாக சொல்லப்பட்ட வடக்கும் நம்முடைய தலையாகிய வடக்கும் ஒன்றுதானா? திசைகள் இருக்கின்றனவா? இந்த வினாக்களுக்கான தெளிவான விடை என்னவோ தெரிந்துவிட்டதாக தோன்றவில்லை. ஆனால் வடக்கே தலை வைத்து படுத்தால் உடல் அசதியும் சோர்வும் ஏற்படுகிறது என்பதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஆழ்ந்த உறக்கம் ஏற்படுவதில்லை, கெட்ட கனவுகள் வருகின்றன, நிறையவே தொல்லைகள் வருகின்றன. இவற்றையெல்லாம் நாம் அனுபவத்திலே பார்க்க முடிகிறது. இங்கே சொல்லப்பட்ட கருத்து சரியா தவறா என்பது அவசியமில்லை. வடக்கே தலை வைத்து படுத்தால் என் உடலுக்கு ஏற்புடையதாக இல்லை, கெடுதல் செய்கிறது, வேண்டாம், விட்டு விடுகிறேன். இங்கே சொல்லப்பட்ட பழமொழி சரியாக இருக்கட்டும் அல்லது தவறாக இருக்கட்டும், வடக்கே தலை வைத்து படுக்க வேண்டாமே, தெற்கே தலை வைத்து படுத்து பார்ப்போம், கிழக்கே தலை வைத்து படுத்து பார்ப்போம். எங்கே படுத்தால் நமக்கு இயல்பாக நல்ல உறக்கம் வருகிறதோ அந்த திசையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாமே.
தூங்கி எழும்போது வலதுபுறம் ஒருக்களித்து படுத்து எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இங்கே படுத்து தூங்குவதிலேயே எப்படி தூங்குவது என்பதிலே இருவேறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. இடது பக்கம் எப்போதும் ஒருக்களித்து படுத்திருக்க வேண்டும் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். ஆனால் சரியாக ஆய்ந்து பார்க்கும் போது மனிதர்கள் உடலிலே இருதயம் என்பது இடது பக்கமாக ஒதுங்கி இருக்கிறது. இடது பக்கம் ஒதுங்கி ஒருக்களித்து படுக்கும் போது வலது பக்கத்து நுரையீரலின் எடை முழுவதும் இதயத்தின் மீது அமுக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இரைப்பையின் வடிவமும் பார்க்கும் போது இடது பக்கத்திலிருந்து உணவு குழாய் வழியாக மேலே ஏறக்கூடிய நிலை இருக்கிறது. உணவு உண்டு அது முழுவதும் சீரணமாகாத நிலையிலே படுக்கும் போது இரைப்பைக்குள்ளே நுழையக்கூடிய அந்த உணவின் தன்மை உணவு குழாய்க்குள்ளே மேலே ஏறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை ஆங்கிலத்திலே சொல்வதென்றால் ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் என்று சொல்லுவார்கள், அமில எதிர்கழிப்பு என்று சொல்லுவோம். இப்படி எதிர்கழிப்பு ஏற்படுகிற காரணத்தால் உணவு குழாயிலே புண் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இடது பக்கம் ஒருக்களித்து படு என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் சொன்னார் என்றால் அவர் உண்ட உணவு முறை, அவருடைய உடல் முறை எப்படி இருந்தது என்பதை கவனிக்க வேண்டும். இது சரியாக இருக்கலாம். இடது பக்கம் ஒருக்களித்து படுத்தால் சூரியகலை ஓடிக்கொண்டே இருக்கும், எப்போதும் சூரியகலையிலே இருக்க வேண்டும் என்பது வள்ளல் பெருமகனாருடைய நம்பிக்கை. ஆனால் வலது பக்கம் சூரியகலை ஓடிக்கொண்டிருக்கும்படியாகவே எப்போதும் இருக்கும் போது உடல் வெப்பம் அதிகரிக்கும். அது காரணமாக விரும்பத்தகாத பல விளைவுகள் ஏற்படும். வள்ளல் பெருமகனார் நித்திய பிரம்மச்சாரி. பிரம்மச்சாரிகளுக்கு உடலிலே ஓஜஸ் சக்தி என்பது வலுவாக இருக்கும். அது காரணமாக சூரியகலையினால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் அவர்கள் உடல் தாங்கி பிடித்துக் கொள்ளும். ஆனால் உலகியல் சார்ந்து வாழ்ந்திருந்து குடும்ப வாழ்க்கையில இருந்து திருமணம், குழந்தை பேறு ஆகியவற்றை சந்தித்திருப்பவர்கள் எப்போதும் சூரியகலையிலே இருக்கும் போது விரும்பத்தகாத பற்பல விதமான துன்பங்கள் வந்து சேரும். எனவே இடதுபுறம் படுத்திருப்பதை தவிர்ப்பது நல்லது என்பது அடியனுடைய தாழ்மையான கருத்து. வலது பக்கம் ஒருக்களித்து படுக்கும் போது சந்திரகலை இயல்பாக நடக்கும். பொதுவாக நாம் அசையாமல் படுத்து தூங்கும் போது உடலிலே வெப்பம் அதிகரிக்கும். காலையிலே சிலருக்கு தூங்கி எழுந்திருக்கும் போது கண்கள் பொங்கி இருக்கும், உடல் கதகதப்பாக சூடாக இருக்கும். இது காரணமாகவே நம்முடைய முன்னோர்கள் காலையிலே குளித்து விட்டுத்தான் உணவு உண்ண வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்தார்கள். தினசரி காலையிலே குளிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். காரணம், இரவு உறங்கும் போது உடலில் ஏற்பட்ட வெப்பத்தை தணித்துக் கொள்வதற்காக காலையிலேயே குளிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள்.
அப்படி பார்க்கும்போது இடது பக்கம் ஒருக்களித்து படுத்தால் உடல் வெப்பம் மேலும் அதிகரிக்கத்தான் செய்யும். இதை அவரவருடைய உடல்நிலைக்கு ஏற்றபடியாக புரிந்து அதன்படி நடப்பது சாலச் சிறந்தது. சரி, ஒருவேளை இடது பக்கமாக ஒருக்களித்து படுத்திருப்பதாக வைத்துக் கொள்வோம். எழுந்திருக்கும் போது அப்படியே எழுந்திருக்க கூடாது. வலது பக்கமாக திரும்பி ஒருக்களித்து அதன் பிறகு எழுந்திருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். காரணம், நுரையீரலின் அழுத்தம் இதயத்தின் மீது அதிகமாக இருந்த காரணத்தால் இதயத்தினுடைய துடிப்பு, அதனுடைய இயக்கத்திலே சிறிது மாறுபாடு இருக்கும். அந்த மாறுபாட்டோடு எழுந்திருக்கும் போது சில வேளைகளிலே மாரடைப்பு போன்றவை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திடீரென்று அந்த இயக்கம் மாறுபடுகிற காரணத்தால் பாதிப்புகள் ஏற்படலாம். அது காரணமாக வலது பக்கமாக ஒருக்களித்து படுத்து சில வினாடிகள் இருந்து அதன் பிறகு எழுந்திருக்கும் போது இயல்பாக இதயம் நேரான நிலைக்கு வந்துவிடும். அப்படி வருவதால் உடலுக்கு எவ்விதமான பாதக விளைவுகளும் ஏற்படாமல் இதயம் இயல்பாக இயங்கும் என்பதற்காக இது சொல்லப்பட்டிருக்கக்கூடும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து இது உண்மையா அல்லது பொய்யா என்பதை தீர்மானியுங்கள். நாம் பார்த்த வரையிலும் வலது பக்கம் ஒருக்களித்து படுத்திருப்பது ஆனந்தமாக இருக்கிறது. இன்னும் ஒரு கதையும் இருக்கிறது. இடது பக்கம் ஒருக்களித்து படுக்கும் போது பயங்கரமான கனவுகள் ஏற்படும். வலது பக்கம் ஒருக்களித்து படுக்கும் போது நல்ல விதமான கனவுகள் ஏற்படும். மல்லாந்து படுத்து தூங்கினால் மன்மத கனவுகள் ஏற்படும். குப்புறப்படுத்து தூங்கினால் மிகப்பெரிய பயங்கரமான கொடூரமான கனவுகள் ஏற்படும் என்றெல்லாம் கூட பொதுவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போது இந்த விடயங்களை பற்றி தெரிந்து கொண்டு விட்டீர்கள். இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கம் படுத்து பாருங்கள். இடது பக்கம் படுத்தால் என்ன செய்கிறது, வலது பக்கம் படுத்தால் என்ன செய்கிறது, மல்லாந்து படுத்தால் மன்மத கனவுகள் வருகின்றனவா என்பதை ஆராய்ந்து பாருங்கள். இது நிச்சயம் உங்களுக்கு ஒரு விளையாட்டாகவும் ஆராய்ச்சிக்குரியதாகவும் இருக்கும் என்று கருதுகிறேன். செய்துதான் பாருங்களேன். காசா பணமா, நம் உடல் நம்முடைய படுக்கை, படுத்து பாருங்கள் என்ன செய்கிறது என்பதை ஆராய்ந்து பார்த்து அதனுடைய அனுபவத்தை உணருங்கள். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.